இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம colour sorter முக்கியத்துவமாக பார்க்க போகிறோம். வேர்க்கடலை ஆகட்டும், அரிசி ஆகட்டும், நெல் ஆகட்டும், உளுந்து பருப்பு, இந்த மாதிரி சிறுதானியம், இந்த மாதிரி பலதரப்பட்ட கிரெயின்ஸ்க்கு இப்போ நம்ம இந்த மிஷினை யூஸ் பண்ணுறோம். இப்போ மெயினாக நம்மளோட நோக்கமே பெரிய மில்லு மட்டும் இல்லாமல் சின்ன மில்லு அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ட்ரீம் இருக்கும், கனவுகள் இருக்கும். இந்த மிஷின் வந்து நம்ம colour sorter நம்மளும் போடணும், அவங்க கனவை நினைவாக்குறதுக்காகவே நம்ம வந்து இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். வர மார்ச் இருபத்தாறு வரைக்கும் நம்ம காம்போவாக கொடுக்கலான்ட்டு இருக்கோம். இந்த மிஷினும் இந்த மிஷினும் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு காம்போவா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலான்ட்டு இருக்கோம். உளுந்து மிஷினும் இந்த மிஷினும் வாங்கினாலும், நெல் அல்லரும் இதுவும் வாங்கினாலும் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் ஜிஎஸ்டி அடக்கம். ரெண்டே கால்லேருந்து ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் மானியங்கள் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறைஞ்சபட்சம் அடுத்தவங்களுக்கும் நம்மளுக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் கேரண்டியா நம்மளுக்கு கம்மி. ஃபுல் செட்டா கம்ப்ரஸரு, ஸ்டெபிளைசரு, ட்ரையரு, அப்புறம் ஃபில்டர்ஸு, ஸ்டாண்டு எல்லாம் சகிதமாக தான் நம்ம தரப்போகிறோம். சார், இது யார் வேணாலும் பயன்படுத்தலாம். நம்ம வந்து ஒரு நாள் முழுசாக வந்து அவங்க இடத்துக்கு வந்து அவங்களுக்கு கைட் பண்ணிடுவோம். விவசாயிகளாகட்டும், வியாபாரிகளாகட்டும், மெயினாக கடைக்காரங்களில் இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பாக இது வாங்கினாங்கன்னா லாபம், அதிகம் லாபம் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க ரைஸ் மில்லுக்கு தேவையான கலர் ஷார்ட்டர்ஸ். நம்ம மெயினாக பண்ணுறது பெரிய ஷார்ட்டர்ஸ் பண்ணுறது இல்லை, இந்த மினி ஷார்ட்டர்ஸ் மட்டும்தான் பண்ணுறோம். சின்ன மிஷினரிஸ் தேர்ட்டி டூ சேனல், அறுபத்தி நாலு சேனல் அப்படின்னு சொல்ல ரெண்டு இயந்திரம் தான் அதிகமாக பண்ணுறோம் நம்ம.
சார், பொதுவாக இந்த கலர் ஷார்ட்டரை பெரிய பெரிய மில்லில் தான் பார்க்க முடியுது, சின்ன மில்லெலாம் பார்க்க முடியல. ஸோ அதோட விலை என்ன பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக சார். இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மில்லில் அரிசிக்கு மட்டுமே கருப்பரிசி நீக்கிறதுக்காகவே எல்லாரும் மெயினாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மல்டி கிரெயின்ஸ் வந்துடுச்சு. எந்த கிரெயின்ஸ்க்கு வேணாலும் வேர்க்கடலை ஆகட்டும், அரிசி ஆகட்டும், நெல் ஆகட்டும், உளுந்து பருப்பு, இந்த மாதிரி சிறுதானியம், இந்த மாதிரி பலதரப்பட்ட கிரெயின்ஸ்க்கு இப்போ நம்ம இந்த மிஷினை யூஸ் பண்ணுறோம். பழைய கழிவு பிளாஸ்டிக்கெல்லாம் உடச்சி தரம் பிரித்து ரீசைக்கிள் பண்ணுவாங்க. ரீசைக்கிள் பண்ணுறவங்களுக்கும் பிளாஸ்டிக்கு தரம் பிரிக்கிறதுக்கும் இந்த மிஷின் சார்லாம் யூஸ் ஆகுது. சின்ன மில்லு போட்டவங்களுக்கு பூராமே இது ரொம்ப அவசியமான மிஷினரிஸ். இப்போ மெயினாக நம்மளோட நோக்கமே பெரிய மில்லு மட்டும் இல்லாமல் சின்ன மில்லு அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ட்ரீம் இருக்கும், கனவுகள் இருக்கும். இந்த மிஷின் வந்து நம்ம colour sorter நம்மளும் போடணும் அப்படிங்கிற ட்ரீம் வந்து இருக்குது. நானும் இங்கே வந்தவங்கெல்லாம் சொன்னது நான் பார்த்துருக்கேன். அவங்க கனவை நினைவாக்குறதுக்காகவே நம்ம வந்து இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இது வந்து அறுபத்தி நாலு சேனல் கலர் சார்ட்டர்னு சொல்லுவோம். இது வந்து மினி சார்ட்டர்னு சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு சேனல் colour sorter. எல்லாரும் வாங்கி பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம காம்போவாக கொடுக்கலான்ட்டு இருக்கோம். அது வர இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும் ஒரு கடந்த அடுத்த மூணு மாதத்துக்கு நம்ம காம்போவை கொடுக்கறதா முடிவு பண்ணி நம்ம பாருங்க. இது வந்து சிறுதானியம் உமி நீக்கும் இயந்திரம், ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இந்த மிஷினும் இந்த மிஷினும் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு காம்போவா சிக்ஸ் பாயிண்ட் எயிட் லேக்ஸ் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலான்ட்டு இருக்கோம். அதே மாதிரி உளுந்து மிஷினும் உளுந்து மிஷினும் இந்த மிஷினும் வாங்கினாலும் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. அதே மாதிரி ரைஸ் நெல் மிஷினும் நெல் அல்லறது நெல் அல்லரும் இதுவும் வாங்கினாலும் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா.
ஜிஎஸ்டி அடக்கம், இதுக்கு மேலே எந்த செலவும் இல்லை. அவங்க பிளம்பிங் ஒர்க்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க் மட்டும் அவங்க பண்ணணும். நம்ம டெலிவரி கொடுத்து ஓட்டியும் கொடுத்துருவோம். சரிங்களா? இதில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் அவங்களுக்கு, ரெண்டே கால்லேருந்து ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் மானியங்கள் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மானியமும் கிடைக்குது, காம்போவோட மிஷினரிஸ்க்கும் ரேட்டு கம்மியாக கிடைக்குது. சின்ன ரைஸ் மில் வச்சுருக்கிறவங்களோட கனவை நினைவாக்க போகிறோம்.
சார், இந்த மிஷின் எப்படி சார் எல்லா தரப்பட்ட மக்களும் பயன்படுத்தலாமா சார்?
சார், இது யார் வேணாலும் பயன்படுத்தலாம். நம்ம வந்து ஒரு நாள் முழுசாக வந்து அவங்க இடத்துக்கு வந்து அவங்களுக்கு கைட் பண்ணிடுவோம். அவங்கள ஆப்ரேட் பண்ண வச்சு இப்படி தான் ஆப்ரேட் பண்ணணுன்ட்டு செயல்முறை விளக்கமெல்லாம் தெளிவாக சொல்லி கொடுத்து அவங்கள ஓட்ட வச்சதுக்கப்புறம் தான் நம்ம வருவோம். மீண்டும் அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்குன்னா நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிடுவோம். இது வந்து எல்லாரும் வாங்கி பயன்படுத்தலாம், யார் வேணாலும் வாங்கலாம், யார் வேணாலும் பயன்படுத்தலாம் இந்த மிஷினரிஸ்.
சார், இந்த மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஒன்றும் இல்லை சார், இந்த மிஷினு மெயினாக காற்று மூலியமாக தான் இயங்குது. ஏர் தான். ஏர் மூலிமா வேணுங்கிற ச ஐட்டத்தையும் வேண்டாங்கிற சரக்கையும் பிரிச்சிடும். ஏர் தான் வந்து பிரிக்கிறது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல் செட்டாக கம்ப்ரஸரு, ஸ்டெப்ளைசரு, ட்ரையரு, அப்புறம் ஃபில்டர்ஸு, ஸ்டாண்டு எல்லாம் சகிதமாக தான் நம்ம தரப்போகிறோம். இது மட்டும் வெறும் இந்த மிஷினை மட்டும் வந்து நான் சொல்கிற மதிப்பில் அடங்காது. நான் சொல்கிற மதிப்பில் இது சேர்த்து தான் எல்லா கம்ப்ரஸரு, ஃபுல் செட் அசரிஸு ஓட்டக்கூடிய லெவலில் எல்லாமே அடங்கி தான் நான் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே சரக்கு கொட்டினோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வேணுங்கிற நம்மளுக்கு என்ன நிர்ணயம் பண்ணுறோமோ வேணுங்கிற ஐட்டமும் வேண்டாத ஐட்டமும் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும்.
சார், எந்த மாதிரி மெட்டீரியல்லாம் சார் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
இந்த மாதிரி மிஷினரிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசன்ட் டேஸில் விலை குறைக்கணும் அப்படிங்கிறக்காக இது பார்த்தீங்கன்னா எம்எஸ் பாடி. இது இங்கே பாருங்கள் எஸ்எஸ். கான்டாக்ட் ஆகிற பூரா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பூரா எஸ்எஸ்லேயே தான் இருக்குது. மற்ற காம்படிட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எம்எஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து நீண்ட நாளுக்கு வந்து சான்ஸே இல்லை, நீண்ட நாள் உழைப்புக்கு உத்தரவாதமே இல்லை. இது எத்தனை நாள், பத்து வருஷம் ஆனாலும் சரி கான்டாக்ட் ஆகுறது. இங்கே சரக்கு கொட்டுறோம், டெலிவரி ஆகிற வரைக்கும் பாருங்கள் பூரா எஸ்எஸ்ல தான் இருக்குது. எங்கேயுமே வந்து மாற்று பொருளே இல்லை. மிஷினோட முக்கியத்துவம் இது.
சார், சின்ன சின்ன மில்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்கிறீங்களே, அப்போ இது கரண்ட் எவ்வளோ சார் செலவாகும்?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டு வந்து ரொம்ப அதிகமே செலவு ஆகாது. இப்போ நம்ம ரெண்டு மிஷினு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். இது வந்து மினின்னு சொல்கிறோம், அது வந்து சிங்கிள் சூட் கலர் சார்ட்டர்னு சொல்கிறோம். அது வந்து அஞ்சு ஹெச்பியில் இந்த இந்த இயந்திரம் வந்து அஞ்சு ஹெச்பியில் இயங்கக்கூடிய இயந்திரம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு ஹெச்பி மொத்தமாக. ரொம்ப சரக்கு வந்து ரொம்ப மோசமான சரக்கை வந்து சுத்தம் பண்ணும்போது மட்டும்தான் அதிக நேரம் நம்மளுக்கு எனர்ஜி செலவாகும். சரக்கு வந்து ரொம்ப கம்மியான சுத்தம் பண்ணுற தேவை இருந்துச்சுன்னா கரண்ட்டெல்லாம் ரொம்ப செலவாகாது, வேலையே கம்மி. இது கரண்ட்டு செலவுங்கிறதுக்கெல்லாம் யாரும் பயந்துக்க வேண்டியதில்லை, ரொம்ப கம்மியான கரண்ட்டு தான் எடுத்துக்கும்.
இப்போது வெளியே மற்றவங்கள்ட்ட வாங்குறதுக்கும் நம்மக்கிட்ட வாங்குறதுக்கும் இடையில விலை வித்தியாசம் என்ன சார்?
சார், நம்மக்கிட்ட யார் வாங்கினாலும் அவங்களுக்கு அதிக பெனிஃபிட்டு. குறைஞ்சபட்சம் அடுத்தவங்களுக்கும் நம்மளுக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் கேரண்டியாக நம்மளது கம்மி. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாம் எம்எஸ்லேயே தராங்க. இது ஒரு காரணம், நம்ம வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட் தரோம்னு சொல்கிறோம். இதுக்கு அடுத்தபடியாக பொருள் குவாலிட்டியாக தந்தாலும் நம்ம ரேட்டு கம்மியாகவும் தரோம். ஏன் அப்படின்னா நம்மளோட மாற்று இயந்திரங்கள் எல்லாம் இருக்குது. சிறுதானியம் உமி நீக்கிற மிஷினும் விற்கணும், நம்ம உளுந்து மிஷினும் சேல்ஸ் பண்ணணும், நெ- நெல் அல்லறு விற்கணும். இதெல்லாம் ஒரு காரணம் வந்து நம்ம ரேட்டை வந்து ஒரு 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 கட்டுக்கோப்பாக ஒரு அடக்கமான விலையில் நம்ம கொடுக்குறோம். நான் சொல்லியிருக்கேன், தரம் வந்து அவங்களே வந்து சோதனை பண்ணி பார்த்துக்கலாம். எந்த கம்பெனியோட வேணாலும் தரத்தை செக் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. நான் எங்கே வேணாலும் ஓடுது, இங்கே போய் பாருங்கள், பார்த்துட்டு கூட எடுத்துக்கோங்கன்ட்டு நான் எல்லாத்துக்கும் ஃபோனில் யார் கேட்டாலும் அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஐம்பதாயிரம் ரூபா கேரண்டியாக வித்தியாசம் வரும். யாருக்காச்சும் மிஷின் தேவை இருக்கிறவங்க இந்த வீடியோவில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்களை அணுகி நீங்கள் மிஷினரிஸ் வாங்கிக்கலாம். மெயினாக ஃபோன் எடுக்கலை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தேவை என்னவோ அதை வந்து செய்தியாக மெசேஜாக அனுப்புங்க, கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறோம். வர மார்ச் இருபத்தாறு வரைக்கும் காம்போவாக தரோம். அதை அதில் வந்து நம்ம மக்கள் வந்து வாங்கி பயனடையணுங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம்.
இந்த மிஷினரி ஐட்டம்ஸை வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.